இனியவர்களே, இப்பொழுது நாம் திருக்கோயிலூர் வட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிற ஜம்பை சமண அறமலை பள்ளியை அடுத்திருக்கக்கூடிய பள்ளிச்சந்தல் என்கிற கிராமத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். இந்த பள்ளிச்சந்தல் கிராமத்திலே மிகவும் தொன்மையான சமணத்தினுடைய பெருமையை பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருமையானதொரு கல்வெட்டு இங்கே ஒரு விளை நிலத்திலே, இங்கே ஏழுமலை என்பவருடைய நிலத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் அந்த கரும்பு தோட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வணக்கத்திற்கும் போற்றுவதற்கும் உரிய பேராசிரியர் ரமேஷ் தண்டபாணி அவர்கள் இப்பொழுது இந்த கல்வெட்டு குறித்து அதனுடைய காலம் குறித்து உங்களிடத்திலே தொலைபேசி வழியாக தன்னுடைய கருத்தினை தெரிவிக்கிறார்கள். இதோ கேட்டுக்கொள்ளுங்கள் அன்பர்களே. கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். சம சொந்தங்களுக்கு இந்த கல்வெட்டு வந்து பள்ளிச்சந்தல் என்று அழைக்கப்படுகிற அந்த பள்ளிச்சந்தல ஏரியை வந்து ஒட்டி ஓடையில ஒரு கரும்பு தோட்டத்துல அப்ப இருந்தது. இந்த கல்வெட்டு வந்து எழுத்தமைதி வந்து ரொம்பவே தொன்மையான எழுத்தமைதி. அதாவது சோழகால பழமையான கல்வெட்டு. இதுதான் விஜயாலய சோழன் என்று அவருடைய காலத்தை சேர்ந்தது. அது முதல் சோழ மன்னன். பிற்கால சோழ மன்னன் இல்லையா, விஜயாலயன், அப்புறம் ஆதித்தன், பரந்தாமன் தொடர்ந்து வருவாங்க. அப்படி பார்த்தா விஜயாலய கல்வெட்டு நமக்கு தெரியல. இது வரைக்கும் நம்ம வந்து விஜயாலய சோழனுடைய தொன்மையான கல்வெட்டு நமக்கு கிடைக்கல. இதுதான் ஒரு தொன்மையான கல்வெட்டு. எனவே விஜயாலய சோழனே சமணத்துக்கான ஒரு பணிகளை செஞ்சிருக்கான் அந்த காலத்துல அப்படின்னு நமக்கு தெரியுது. அந்த செய்தியில பாத்தீங்கன்னா இந்த பாகேஸ்ரீ என்று குறிக்கப்பட்ட கல்வெட்டு அவருடைய ஆட்சியாளர்ல வாழையூர் நாட்டார் பெரும்பள்ளி பற்றிய குறிப்பு வந்து வருது. இந்த வாழையூர் நாடு, வாழையூர் என்பது ஜம்பையுடைய முன்னாள் பெயர். சோழ காலத்துல இந்த ஜம்பைக்கு வாழையூர் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் வந்து சோழருடைய பிற்காலத்துல அது சண்பை என்று ஆகி ஜம்பை என்று வரதா பாக்குறோம். அந்த வாழையூர் நாட்டில் பெரும்பள்ளியில அந்த பெரும்பள்ளி அந்த பள்ளிக்கான ஒரு நிலக்கொடை கொடுத்திருக்காங்க. அதுதான் பள்ளிச்சந்தம். இப்ப அந்த ஊருக்கு பள்ளிச்சந்தல் என்று அழைப்பது நம்ம தெளிவான பார்த்துக்கலாம். அது இல்லாம இந்த வாழையூர் நாட்டு பெரும்பள்ளி என்று அழைக்கப்பட்ட இந்த பள்ளிக்கு பள்ளிச்சந்தம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஊரை, ஒரு பகுதியை அவங்க தானம் அளிச்சிருக்காங்க. அப்படி தானம் அளிக்கிற போது என்ன பண்ணிருக்காங்க, அந்த நிலத்துக்கு, இதான் முக்கியமான நிலத்துக்கு நீர் பாய்ச்சுவதற்காக ஒரு பெரிய ஏரி வெட்டி வச்சிருக்காங்க. அது இல்லாம அந்த ஏரியை பராமரிப்பதற்கு அவர்கள் காடு வெட்டி அது கட்டையெல்லாம் பிடுங்கி நிலமா திருத்தி அந்த ஏரியை பராமரிக்கிறதுக்கு நிலம் கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப ஆச்சரியமானது. நீர் பாசனமும் சரி, ரொம்ப முக்கியமான ஒரு கல்வெட்டு. அது நம்ம கொடுத்துருக்காங்க யார் அப்படின்னா, இந்த விஜயாலய சோழனுடைய ஆட்சி காலத்துல இந்த பகுதியை ஆட்சி புரிந்த வானகோவரர்கள் பக்கன் வயிறு மலையன் அப்படின்றதான் இதை செஞ்சிருக்கான். அப்படின்னா கல்வெட்டை குறிப்பிட்டிருக்கு. எனவே பலர் வந்து சொல்லுவாங்க இது பௌத்தம் அப்படி பள்ளின்னு. ஆனா மிக அதுக்கப்புறம் இந்த கல்வெட்டுக்கு பிறகு மூன்றாம் ராஜராஜனுடைய ஆட்சி காலத்துல அதே அந்த பள்ளி சந்தத்துல ஒண்டி ஐயனாரப்பன் கோயில் பக்கத்துல அங்க ஒரு திருத்தனுடைய திருமணி இருக்கும். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு வருது. அது என்ன அப்படின்னா, இங்க நேமிநாதர் இட்ட துறவு அப்படின்னு மிக தெளிவா நேமிநாதர் பேர் வருது. அப்ப நேமிநாதர் என்ற துறவி இந்த வாழையூர் நாட்டு பெரும்பள்ளி பேரை மாத்தி அவங்க ஜம்பைன்னு சொல்றாங்க. அங்க வந்து இந்த பெரும்பள்ளிக்கு மிக தெளிவாக ஒரு கிணறு வெட்டி கொடுத்திருக்காரு அந்த நேமிநாதர் என்கிற ஒரு சமண முனிவர். அதையும் கல்வெட்டுல பொறிச்சிருக்காங்க. இது தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ நேமிநாதர் என்ற பேர் பெரிய வருவதாலே பள்ளி என்றாலே அது பௌத்தம் என்கிற செய்தி வருது. பொதுவான சொல்லாக இருந்தாலும் பின்னால் வந்து நேமிநாதர் என்ற பெயர் மிக தெளிவாக வருவதாலே இது கண்டிப்பா சமணம் சார்ந்தது என்பது மிக தெளிவான சான்றாக நமக்கு வருது. அந்த வகையில் இந்த கல்வெட்டு குறிப்பாக சமணம் பத்தி சொல்லுகிற மிக முக்கியமான தெளிவான உறுதியான சான்றுனா இப்ப சீர்தார் பார்த்த இந்த பள்ளிச்சந்தல் காப்ப ஒரு சின்ன ஒரு பாறை கல்வெட்டு. எழுத்து அமைப்பு அவ்வளவு அழகா இருக்கும். அந்த எழுத்து பாத்தீங்கன்னா பிராமி எழுத்து உத்தரா இருக்கு. சில எழுத்து இந்த ஆ என்ற எழுத்துலாம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எப்படி அந்த தமிழ் மொழியை எழுதுறாங்களோ தமிழ் எழுத்த அதையும் சில இடங்கள்ல பார்க்க முடியுது. இந்த கல்வெட்டு வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கல்வெட்டா இருக்கு. நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார், மிக்க நன்றி சார். சமண பள்ளிக்கு சமண துறவிகளுக்கு அளிக்கப்பட்ட தானத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு அந்த விளைநிலத்தை நம்முடைய வணக்கத்திற்குரிய சகோதரர் ஏழுமலை அவர்கள், அவருடைய மகன் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார், ஞான ஞானவேல் அவர் இன்றைக்கு நமக்கு இந்த இடத்தை காட்டியிருக்கிறார்கள். அந்த அற்புதமான நம்முடைய பேராசிரியர் குறிப்பிட்ட ஓராயிரத்தி இருநூறு ஆண்டுகள் தொன்மையான இந்த சோழ பேரரசர்கள் அளித்த கொடை குறித்த இந்த கல்வெட்டு உண்மையிலேயே ஒவ்வொரு தமிழனும் காண வேண்டிய, தமிழ் சமணனும் அறிந்து கொள்ள வேண்டிய வரலாற்றினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை இன்றைக்கு இவர்களுடைய விளைநிலத்திலே பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் பெற்றிருக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்று கூட நாம் கருத வேண்டும். இனியவர்களே, வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது வாருங்கள், தவறாமல் திருக்கோயிலூரை அடுத்திருக்கக்கூடிய மணலூர்பேட்டையை அடுத்திருக்கக்கூடிய இந்த பள்ளி சந்தத்திற்கு தொன்மை தமிழ் சமணத்தினுடைய வரலாற்றை நீங்களும் அறிந்து கொள்வதற்கென உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.